யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை கமலநாதன் அவர்கள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சண்முகராஜா மற்றும் இழுவங்க நாச்சியார் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுலோசனா அவர்களது அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான பாலச்சந்திரன், ராமச்சந்திரன் மற்றும் சிவயோகம் செல்வநாயகி ஆகியோரின் அன்பு தம்பியும், கவாஸ்கர், சுபாஸ்கர், சபீஸ்கர், நிவாஸ்கர் ஆகியோரது அன்பு தந்தையும், லோககீதா, சுஜிதா, ரதினா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஆர்ஜித், ஆரவ்யா ஆகியோரது அன்பு அப்பப்பாவும், சத்யலட்சுமி, நிர்மலாதேவி, காலம் சென்ற நவரத்னம் மற்றும் ஹேதாரநாதன், ராஜபூபதி, காலம் சென்ற பாலகுமார் மற்றும் கலாதேவி, சந்திரவதனி, ஆனந்தன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், கந்தவேள், புஷ்பமலர், கலைச்செல்வி, காலம் சென்றவர்களான வரதராஜா, வரதலிங்கம், தவவாக்கியம் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், கனீந்திரன், குலச்செல்வம் ஆகியோரது அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.